Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது root canal treatment. Root canal treatment என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், டூத்துனா எனாமல், டென்டின், பல்ப் மூணு லேயர் இருக்கும். உங்களுடைய பல்லு, சொத்த பல்லு எனாமல் அண்ட் டென்டின் லேயரில் இருந்தால் நார்மல் ஃபில்லிங் ஆகும். பட் அது எப்போ தேர்ட் லேயர் பல்ப் லேயருக்கு போகுதோ அந்த சமயத்தில் ஃபில்லிங் ஆகாது. அப்போ நம்ம ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணணும்னா, ரூட்டில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் எல்லாம் வெளியே எடுத்துட்டு அங்கே நாங்கள் ஃபில்லிங் மெட்டீரியல் போடுவோம். ஃபில்லிங் மெட்டீரியல் போட்ட பின்னால் அது மேலே நாங்கள் பெர்மனெண்ட் ஃபில்லிங் கொடுப்போம். அது வந்து ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன பண்ணுவோம்? அந்த பல்லுக்கு வந்து க்ரௌனு கேப்பு கொடுப்போம். நீங்கள் கேட்கலாம், டாக்டர் ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதில்லை, எதுக்கு நாங்கள் கேப் போடணும்? நீங்கள் கேட்கலாம். எதுக்கு நீங்கள் கேப் போடணும்னா, இந்த ரூட் கேனால் ஆன பல்லு ரொம்ப பிரிட்டலாக இருக்கும். நீங்கள் சியூ பண்ணுற ஃபோர்ஸை அந்த டூத்தால் எடுக்க முடியாது. ஸோ நம்ம கேப் கொடுத்த என்னவோ இந்த டூத் சேஃபாக இருக்கும். டூத்து பதிலாக அந்த கேப் வந்து நம்மளோட சூவிங் ஃபோர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கும். ஸோ that நம்மளோட நார்மல் பல்லு நேச்சுரலாக லைஃப் லாங் சேவ் பண்ணுறது தான் root canal treatment along with crown. Thank you.